கார்த்திக்கும் அன்னமும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு வழியாக கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் கார்த்திக் வந்து அன்னத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்குறாரு. அன்னமும் கொஞ்சம் அதை ரசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கார்த்திக் வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் பேசாமல் இருக்கிறத பார்த்துட்டு அன்னம் வந்துட்டு, என்ன சின்னத்தா நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு அமைதியாகவே இருக்கீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. அது சரி, உன்னை தவிர நான் இந்த உலகத்தில் வேறு எதை பற்றி யோசிக்க போகிறேன்ற மாதிரி கார்த்திக் மனசுக்குள்ளே வந்துட்டு நினச்சிக்கிறாரு. இன்னொரு பக்கம் கார்த்திக்கோட அப்பா அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்துட்டு கேட்டுட்ருக்காங்க, உனக்கு உன் பிள்ளைங்க மேலே அவ்வளோ அக்கறை இருந்துச்சுன்னா நீ இந்த வீட்டு வேலையெல்லாம் உட்காந்து செய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ செய்கிறாங்க இருங்க, நீ எங்கேருந்தோ வந்தவ அந்த புடவைக்காரி அவள் ஒய்யாரமாக கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பா, நான் இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யணுமா, அதெல்லாம் முடியாது போங்க, இப்போவே அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறேன் பாருங்கள், அவளால் தானே இவ்வளோ வருதுன்ற மாதிரி சொல்லி போய் இது பண்ண பார்க்க கரெக்டாக கார்த்திக் அம்மா அப்படின்னு கோபமாக வந்து நிற்கிறாரு. என்ன நடக்க போகுது? எப்படியும் கார்த்திக் அன்னத்துக்கு ஃபேவராக பேச போகிறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அன்னமும் கார்த்திக்கும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நெருங்க போகிறாங்க. அதுதான் நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் மக்களே.